அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளம் ஓர் கண்ணாடியை போன்றது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விசுவாசியானவர் தம் பாவங்களை மலைகளை போன்று பாரமாக கருதுவார். அவர் மலையடிவாரத்தில் உட்கார்ந்திருப்பதை போன்று அந்த மலை தம்மீது விழுந்து விடுமோ என அஞ்சுபவரை போன்றும் இருப்பார். ஆனால் பாவியோ தன்னுடைய பாவங்களை தன்னுடைய மூக்கில் மேல் பறந்து செல்லும் ஈயை போன்று அற்பமாக காண்பார். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு மூன்று பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவரிடத்திலே விளையும் அந்த பாவம் அவர் நல்லோராக இருக்கும் பட்சத்தில் அந்த பாவத்தை எண்ணி வருந்தி அதன் மூலமாக அவர் உன்னதமான அந்தஸ்தை அடைவதற்கு கூட வழிவகுத்துவிடும். சிறந்த விசுவாசி சிறு பாவம் செய்தாலும் அந்த பாவத்தின் மூலம் ஏற்பட்ட கவலையால் அவருக்கு இரவெல்லாம் தூக்கம் வருவதில்லை. அதற்காக மிகவும் அவர் வருத்தப்படுவது உண்டு. ஆகவே அந்த பாவத்தை நினைத்து வருந்துவது அவருடைய அந்தஸ்து உயர்வதற்கு காரணமாக ஆகிவிடும். இதனால்தான் சில மேன்மக்கள் ஒரு அடியாரிடம் ஏற்படும் பாவம் கூட சில நேரங்களில் அல்லாஹ்விடம் நெருக்கத்தை அதிகமாக்கி விடுகின்றது என்று குறிப்பிடுகிறார்கள். உலக மக்கள் அனைவருடைய அழுகையையும் ஒன்று சேர்த்தாலும் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழுகைக்கு ஈடாகாது. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழுகையையும் உலக மக்கள் அனைவரின் அழுகையையும் ஒன்று சேர்த்தாலும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுத அழுகைக்கு ஈடாகாது என்று நாம் தெளிவாக புரிந்திருக்கிறோம். உள்ளம் ஒரு கண்ணாடி போன்றது என்பார்கள். அந்த கண்ணாடி எவ்வளவு அழுக்காக இருக்கிறதோ அந்த அளவுக்கு எதிரில் உள்ள உருவம் மங்கலாக தெரியும். அதேபோல் ஒருவருடைய உள்ளம் மாசுபட்டிருந்தால் அவர் தன்னை போலவே மற்றவர்களையும் பார்ப்பார். எவர் மீது அவர் நல்லெண்ணம் கொள்ள நினைக்கிறாரோ அவரால் அப்படி கொள்ள முடியாது. எவர் மீதும் அவரால் நல்லெண்ணம் கொள்ள முடியாது. ஆகவே உள்ளம் என்ற கண்ணாடியை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும்.
ஒரு கண்ணாடியை பல வருடங்களாக துடைக்காமல் இருந்து அதன் பின்பு அதை எடுத்து ஒரே நாளில் எப்படியாவது துடைத்து சுத்தமாக்கிவிடும் வேண்டும் என்று நாம் நினைத்து என்னதான் கஷ்டப்பட்டாலும், அப்படி கஷ்டப்பட்டு துடைத்தாலும் அந்த மங்கலான நிறம் மாறுவது கடினமாகித்தான் போய்விடும். அதுபோல் படிப்படியாக நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தாமல் அவசரகதியிலே பக்குவப்படுத்துவது மிகப்பெரிய சிரமங்களையும் பின் விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. இந்த அடிப்படையிலே நாம் ஒரு பாவம் செய்தோம் என்று சொன்னால் அது நமக்கு பாரமாக தோன்ற வேண்டும். அதுவே நாம் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறோம் என்பதற்கு உண்டான அடையாளமாகும். இப்படிப்பட்ட அடையாளங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்து நம்முடைய உள்ளத்தை கண்ணாடியை விட பரிசுத்தமானதாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.